சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் நோயாளிகள் பயன்படுத்தும் தட்டுகளை News7 Tamil அன்பு பாலம் மற்றும் லைன்ஸ் கிளப் மெட்ராஸ் எக்மோர் இணைந்து வழங்கினர். சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் News7 Tamil அன்பு பாலம் மற்றும் Lions Club of Madras Egmore இணைந்து தீவிர சிகிச்சை பிரிவு நோயாளிகளுக்கு உணவு அருந்துவதற்காக 150 சில்வர் தட்டுகள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் Lions Club of Egmore president Natesa Perumal, மாவட்ட ஆளுநர் ஸ்ரீதர், மருத்துவ முதல்வர் தேரணிராஜன் உள்ளிட்டோரும் உடனிருந்தனர். தமிழக அரசு சார்பில் நோயாளிகளுக்கு 11 வகையான உணவு வகைகள் வழங்கி வருவதாகவும் அந்த உணவை அருந்த நோயாளிகளுக்கு தட்டுகள் வழங்கியதற்கு நன்றி எனவும் மருத்துவமனை முதல்வர் தெரிவித்தார்.
International Lions Club Egmore branch வந்து இன்றைக்கி 150 பிளேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், 11 வகையான உணவு வகைகள் அரசு ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனையில் உள்நோயாளிகளுக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த பிளேட்ஸ் வந்து ஐசியூ கேரில் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நமக்கு வந்து இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். எங்களுடைய மனமுவந்த நன்றி லயன்ஸ் கிளப் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதனைத் தொடர்ந்து பேசிய லயன்ஸ் கிளப் மாவட்ட ஆளுநர் ஸ்ரீதர், நோயாளிகள் சுகாதாரமாக இருப்பதற்கு தொடர்ந்து பல உதவிகளை வழங்கி வரும் நிலையில் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு உதவி வழங்கியது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார்.
காந்தி அரசு மருத்துவமனைக்கு இந்த ஸ்டெயின்லெஸ் பிளேட்ஸ் நாங்கள் டொனேட் பண்ணியிருக்கோம். இந்த பிளேட் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியான பிளேட். இந்த பிளேட்டை வந்து ஐசியூக்கு இருக்கிற பேஷண்ட்ஸ்க்காக யூஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த பிளாஸ்டிக்கை தவிர்க்க வேண்டும் அப்படி எண்ணத்தில் நல்லபடியான இவர்கள் உணவு அருந்துவதற்காகவும் அந்த உணவை அந்த பிளேட்டையும் வந்து அழகாக கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் அந்த உணவு எந்த ஒரு கெமிக்கல் மாற்றமும் ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காகவும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஆன இந்த பிளேட்டை வந்து அரசு மருத்துவமனையில் உள்ள இன்டென்சிவ் கேர் யூனிட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 150 பிளேட்ஸை கொடுத்துருக்கோம்.